தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய உறவுகளுக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் என்னவென்றால் பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலில் தனித்து களம் காணக்கூடிய naamtamilarkatchi தெரு தெருவாக சென்று வாக்கு சேகரித்து விட்டு திருப்புவனம் மண்ணில் உங்கள் முன் வாக்கு சேகரிப்பதற்காக வந்துள்ளோம். நாம் சிந்திக்க வேண்டியது, இதுவரைக்கும் இப்ப தொடர்ந்து சுதந்திரத்திற்கு பின்னாடி காங்கிரஸ் கட்சியும் கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை அதே காங்கிரஸ் கட்சியும் திராவிட கட்சிகளும் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்தில் நாம் பெற்ற பேறு என்ன? சுதந்திரம் அடைந்த பிறகு கல்வியை அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணி அரசாங்க பள்ளிக்கூடங்களை ஒவ்வொரு கிராமமாக திறந்தார்கள். இன்றைக்கு இதே பகுதியில் நீங்க உங்களுடைய பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னா, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும்னா எவ்வளவு செலவாகுது? ஒரு நல்ல பள்ளி, இலவசமான கல்வி கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு பள்ளி இருக்குதா? உங்களால தேர்ந்தெடுக்க முடியுமா? முடியாது. காசு இருந்தா தான் நல்ல கல்வி கொடுக்க முடியும். ஒரு மருத்துவம், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டாலே 2 லட்சம் 3 லட்சம் செலவழிக்கணும். ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் போய், மருத்துவமனையில் போய் நீங்க உங்களுடைய உடல் நலனை பேணிக்கொள்ள முடியுமா? இலவசமாக முடியாது. ஆனால் அரசு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு மருத்துவமனைகள் இருக்கு, அரசு கல்லூரிகள் இருக்கு. ஆனா எங்கேயுமே என்ன கிடைக்காது? தரமான கல்வி கிடைக்காது, தரமான மருத்துவம் கிடைக்காது, வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு கிடைக்காது, படித்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்காது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? 2 பேர் காரணம். ஒன்று, ஓட்டு போட்ட மக்களான நாம காரணம். அந்த ஓட்டு வாங்கிட்டு ஆட்சியில் உட்கார்ந்துருக்க இந்த ஆட்சியாளர்கள் காரணம். இந்த 2 பேரையும், இந்த 2 காரணமும் புரிஞ்சும் நாம புரியாத மாதிரி திரும்ப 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 அதே திருடர்களுக்கும் அதே கொள்ளைக்காரர்களுக்குமே வாக்கு செலுத்திட்டு இருக்கோமே. ஒரு நாள் நாம சிந்திச்சு பார்க்கிறோமா? எவ்வளவு கீழ்த்தரமா பொதுமக்களை எண்ணுனா அவங்க மனசுக்குள்ள அந்த மாதிரியான எண்ணம் இருந்தா 1000 ரூபாய் 500 ரூபாயும் வீடு தேடி வந்து கொடுத்தால் போதும் நமக்கு வாக்களிச்சிருவான்ற எண்ணத்தோட இந்த அரசியல்வாதிகள் நம்மை அணுவாங்க. உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, எந்த கட்சியாவது காசில்லாமல் தேர்தலை சந்திப்பார்களா? இந்த பெரும் திராவிட கட்சியும் தேசிய கட்சியும் ஓட்டுக்கு காசு கொடுக்காமல், கூட்டத்திற்கு காசு கொடுக்காமல் ஆள் சேர்த்து ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஒரு 100 பேரை, என் தம்பி ஈஸ்வரன் சொன்ன மாதிரி ஒரு 100 பேரை ஒன்னால கூட்ட முடியுமா? ஒரு 10 பேரை கூட்ட முடியுமா? ஓன் கட்சிக்காரன் வரணும்னாலே 200 ரூபாயோ சாப்பாடோ கோட்டரோ கொடுத்தா தான் ஓன் கட்சிக்காரனே ஓன் கூட்டத்துக்கு வருவான். பொதுமக்கள் யாராவது வருவானா? அப்படின்னா என்ன, நம்ம எவ்வளவு கீழ்த்தரமா நம்ம போயிருக்கோம். இந்த சிவகங்கை மண்ணில் அவ்வளவு வரலாற்று சிறப்புகள் இருக்கு. இந்த மக்கள் அவ்வளவு வரலாற்று பெருமை. தன்னை அடிமையாக்க வந்தவனை முதல் முதலில் இந்த இந்திய மண்ணில் முதல் முதலில் எதிர்த்து அடித்து விரட்டிய மண் இந்த சிவகங்கை மண். ஆனால் அந்த மண்ணில் இன்றைக்கு எவனாவது எந்த பொதுமக்களுக்காவது நமக்கு திராணி வந்து காசை கொடுக்காத, எனக்கு பிடிச்சவனுக்கு நான் ஓட்டு போடுவேன், நீ போயிடுன்னு சொல்ற திராணி இருக்கா? நம்ம ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறோம்? ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா கூனி கூனி அழுகுறோம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பரந்தூர், சென்னை பக்கத்துல திருவள்ளூர் மாவட்டத்தில் பரந்தூர் விமான நிலையம் கட்டுறான், கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்றான். பொதுமக்கள் என்ன பண்றான்? போராடுறான். எதுக்கு போராடுறான்? எனக்கு 50 சென்ட் நிலம் தான் இருக்கு, அதை வச்சுதான் நான் என் வாழ்க்கையவே ஓட்டுறேன், தயவு செஞ்சு இந்த நிலத்தை பிடிக்கிறாதீங்கன்னு போராடுறான். ஆனா போன எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட்டிருப்பான்? இதே கட்சியில தான் ஓட்டு போட்டிருப்பான். ஏன் அந்த சிந்தனை வாக்களிக்கும் போது நமக்கு வரமாட்டேங்குது? ஜனநாயகத்தை காப்பது தேர்தல் முறை என்றால் அந்த தேர்தல் முறையில் நாம் தெளிவாக சிந்தித்து வாக்களித்தால் தான் நமது ஜனநாயகத்தையும் நமது உரிமையும் நமது சுதந்திரத்தையும் பாதுகாக்க முடியும். ஏன் மக்களுக்கு தெரியல? காசுக்கான கூட்டமா நம்ம மாறிட்டோமே ஏன்? இந்த தேர்தலையாவது ஓட்டுக்கு காசு வாங்காம நம்ம ஓட்டு போடணும்ன்ற ஒரு உறுதி ஏற்கணும். நீ நினைக்கிற மாதிரி கீழ்த்தரமான ஆள் தான் இல்ல, 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் என்னை நான் விலை போக விட மாட்டேன் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். இந்த பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டுகள் இந்த மண்ணை ஆண்டிருக்கான். என்னத்தை கண்டுட்டோம் நம்ம? சொல்லுங்க, என்ன கண்டுட்டோம்? ராமர் கோயில் ஒரு கோவில் திருவிழாவை இந்தியாவினுடைய ஒரு விழாவா கொண்டாடுறானே. அந்த கோவில்ல நீங்க பாருங்க, ராமர் மக்களுக்கான தெய்வம், இந்துக்கள் இந்து தெய்வங்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்கான தெய்வம் சொல்லுவான். ஆனா அந்த ராமர் கோயில் திறப்பு விழால யாரு கலந்துக்கிட்டா? ஒரு பொதுமக்களுக்கு அனுமதி இருந்துச்சா? இந்த நாட்டின் விவிஐபிகள் மட்டும்தான் உள்ள போய் நின்னான். ஏன் நமக்கு கோபம் வர மாட்டேங்குது? ஒரு கோவில் கட்டுற அந்த கோவிலுக்கே எல்லாரும் உள்ள போக முடியல, விவிஐபிகள் தான் உனக்கு வேணுமா? சினிமாக்காரனை விட பொதுமக்கள் வாக்காளர்கள் எல்லாம் கேவலமா போயிட்டானா? சினிமாக்காரனுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் ஒரு விவசாயிக்கு கிடைக்குதா?
ஒரு விவசாயி கிடைக்குதா? இந்த தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து திமுக சொல்லுது, இந்தியாவை நாங்கள் காக்க போகிறோம்னு எல்லா டிவி ரேடியோ எல்லாத்துலயும் விளம்பரம் வருது, ஸ்டாலினுடைய குரல் கேட்குது. மாண்புமிகு முதல்வரே, மாநில சுயாட்சின்னு கேட்டுட்டு இருக்கீங்களே, இந்தியாவை எப்படி காப்பாத்துவீங்க? போன தடவை அனைத்து எம்பி உங்க கட்சி கொடுத்தாங்களே, காப்பாத்திட்டீங்களா இந்தியாவை? இந்தியாவை ஒரு பகுதியை காப்பாத்துனீங்களா? விவசாயிகளை கையாள்வதில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? பஞ்சாப்ல போராடுற விவசாயி என்ன செய்யறான்? ராணுவம் கொண்டு விவசாயிகளை ராணுவம் கொண்டு அடக்குறான் பாரதிய ஜனதா. தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் போது சுட்டு கொன்றவன் அதிமுக. சிப்காட்டுக்காக போராடிய மக்களை சிப்காட்டுக்கு நிலம் எடுக்காத, ஏதாவது விளைநிலங்களை எடுக்காத, தரிசு நிலங்களை எடுங்கன்னு சொல்லி போராடினவங்க மேல குண்டர் சட்டம் போட்டவன், கைது பண்ணவன் திமுக. விவசாயிகளை கையாள்வதில் திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? யாரு பாசிசவாதி? திமுகவும் பாசிசவாதி, அதிமுகவும் பாசிசவாதி, பாரதிய ஜனதா கட்சியும் பாசிசவாதி. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை விட்டுருக்கான். என்ன விட்டுருக்கான்? நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். ஏன் இத்தனை வருஷமா என்ன பண்ண? இந்த நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வருவதற்கு அவ்வளவு தடையா இருந்தவன் காங்கிரஸ் கட்சிக்காரன். ஒரு கூட்டணி ஆட்சி வந்த பிறகுதான் இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை நிறைவேற்ற முடிஞ்சுச்சு. இன்னைக்கு சொல்றான் யாரு? காங்கிரஸ் கட்சிக்காரர் சொல்றான், நான் இனிமேல் ஆட்சிக்கு வந்தால் நான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாருக்கும் இடஒதுக்கீடு சரியா கொடுப்பேன் அப்படின்றான். இதை நம்ப முடியாது. ஏன் நம்ப முடியாது? பாரதிய ஜனதா கட்சி 2014ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் சொன்ன அதே கோரிக்கை தான் இது. நானும் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன் என்று சொன்னான். யாரு? பாரதிய ஜனதா கட்சி. 10 ஆண்டு காலம் ஆச்சுங்க, இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. இதே போலத்தான் ஏமாற்றுவார்கள். எப்படி சின்ன பிள்ளைக்கு ஐஸ்கிரீமையும் சாக்லேட்டையும் கொடுத்து எப்படி ஏமாற்றுவார்களோ அதே மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணும்போது உட்கார்ந்துறது ஒரு குரூப்பா மக்கள்கிட்ட எதை சொன்னா ஏமாறுவான். கல்வி கடனை ரத்து பண்ணுவோம்னு சொல்லிடுவோம், ஓட்டுக்கு இது குடும்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். சாதிவாரி கணக்கெடுப்பு இன்றைக்கு இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதுக்கு யார் காரணம்? போராடிய மக்கள் காரணம். ஒவ்வொரு மாநிலத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பதற்காக சின்ன சின்ன கட்சிகள் போராடிய போராட்டத்தின் அழுத்தம் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அந்த இடத்துக்கு வர்றான். கச்சத்தீவை பத்தி பேசுறானே பாஜக, இந்த 10 நாளா தேர்தலுக்காக எவ்வளவு பெரிய நாடகம் போடுறான். தமிழர்களை குண்டு குண்டாக கூட்டம் கூட்டமாக கொன்று குவிக்கும் போது இந்த பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு? கச்சத்தீவை கொடுக்கும் போது ஆளுங்கட்சியா நீ இல்ல எதிர்கட்சியா இருந்தியே, உன்னோட கருத்து என்னவா இருந்துச்சு அன்னைக்கு? கொடுக்க கூடாதுன்னு நீ சொன்னியா?
இன்னைக்கும் படகுகளை புடிச்சு வச்சுக்கிட்டு தரமாட்டான இலங்கைக்காரன் தமிழர்களோட படகுகளை. உன்னுடைய நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவு மீட்போன்ற கச்சத்தீவு யாருடையது? ராமநாதபுர ராஜா என் பாட்டனோடது அந்த சொத்து. கச்சத்தீவுன்றது ஒரு தனிநபரின் சொத்து. அது அதை யாரிடம் கேட்டு நீ இலங்கை அரசிடம் கொடுத்த? தமிழ்நாடு அரசிடம் கேட்டியா? தமிழ்நாடு அரசு எது மறுப்பு தெரிவித்ததா? நாடகம் போடுகிறார்கள் திமுகவும் பாரதிய ஜனதாவும். கள்ள உறவு கொண்டு ரெண்டு பேரும் நம்மளை ஏமாத்த பாக்குறான். கள்ள உறவு வச்சிருக்கிறான். காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி இல்ல. காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா எல்லாருமே கூட்டுதான். எதுல? மக்களை சுரண்டுறதுலயே கொள்ளையடிக்கிறதுலயே. இன்னைக்கு அதிமுக வந்து ஓட்டு கேட்கிறானே, கேவலமா இல்லையா? கேவலமா இல்லையா? என்ன முகத்தை வச்சு நீங்க வந்து ஓட்டு கேட்கறீங்க? கடந்த ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 40 MP கொடுத்தாங்களே பாண்டிச்சேரி உட்பட. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செய்தது என்ன? தமிழ்நாடு உரிமையை நீங்கள் மீட்டது என்ன? பாராளுமன்றத்தில் முழங்கியது என்ன? பேசியது என்ன? மாநில உரிமையை மீட்பதற்கு நீங்கள் செய்த செயல் என்ன? ஒண்ணு கிடையாது. அவர்கள் செய்தது எல்லாம் மண்ணை கொள்ளையடிப்பான், வைகாத்தை முடிச்சுட்டான், தாமிரபரணி ஆத்தை முடிச்சுட்டான், இப்ப காவிரி ஆத்தை முடிச்சுட்டான். இந்த பகுதியில் நீங்க வைகை ஆத்துல மண்ணு கிடக்கிறது லாடந்தலுக்கு அங்கிட்டு தான் கிடக்கு. இந்த மண்ணெல்லாம் எங்க போச்சு? யார் வாய்க்குள்ள போச்சு? யார் வாய்க்குள்ள போச்சு? எல்லாருக்குமே தெரியுமே. குறுநில மன்னர்களாக திமுக காரன் அதிமுக காரன் இருக்கானே, அது ஏன் நம்ம கோவம் வர மாட்டேங்குது? நம்ம வீட்டை வந்து ஒருத்தன் கொள்ளையடிச்சா நம்ம கோவப்படுவோம்ல, அப்ப நாட்டை கொள்ளையடிக்கிற மேல ஏன் நமக்கு கோவம் வரல? சிந்திக்கணும், சிந்திச்சு வாக்களிக்கணும். தேர்தலில் நாம ஏமாறும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆண்டுகளும் நாம் சுரண்டப்படுகிறோம், சுரண்டப்படுகிறோம். இன்னைக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை எவனாவது கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? ஏன்? காத்து நஞ்சா போச்சு. மரம் மரம் செடி கொடின்னு எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்தா கூட இன்னைக்கு நம்மளால இந்த வெப்பத்தை தாங்க முடியல. ஏன்? வெறும் மரத்தினால மட்டும் வெப்பத்தை தணிக்க முடியாது. ஓ இஷ்டத்துக்கு ஏசி காரு, எத்தனை காரு எல்லாத்தையும் போட்டு நீ நிலக்கரி அள்ளி மலையை வெட்டி இயற்கை சூழலை அழிச்சிட்டீங்கன்னா நீ எவ்வளவு மரம் வளர்த்தாலும் உன்னால இந்த வெப்பத்துல இருந்து தாங்க முடியாது. இந்த வெப்பத்துல இருந்து யார் தப்பிப்பா? பணக்காரன் மட்டும் தப்பிப்பான். நாம தான் பாதிக்கப்படுவோம், நாம மட்டும்தான் பாதிக்கப்படுவோம். அவனால 4 தலைமுறைக்கு ஏசியை மாட்டிட்டு ஏசி கார்லயே போயிடுவான். ஆனா ஏழை மக்களால முடியுமா? அது காரணம் யார்? இந்த மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆளக்கூடிய தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் தான். இந்த மண்ணில் ஒவ்வொரு முறையும் பத்திரிகையில் ஆரம்பிச்சு பொதுமக்கள் ஆரம்பிச்சு கட்சிக்கார ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தையும் பொய்யாக்கி இந்த மண்ணில் நிற்கக்கூடிய ஒரே தலைவன் என் அண்ணன் சீமான் மட்டும்தான்.
முதல் முறையா 1.1% ஓட்டு எடுக்கும் போது சீமான் அவ்வளவுதான் முடிஞ்சான்னா, அடுத்து திரும்ப நின்னார், 3% தொட்டார். இதோட முடிஞ்சுன்னா அடுத்து 7% தொட்டார். இன்னைக்கு சொல்றான் இந்த எலெக்ஷனோட முடிஞ்சுன்னா, ஆனா முடிய சொல்ல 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 கூட்டம் கடலாக பொங்கி வந்துட்டே இருக்கு. ஏன்? தன்னுடைய கொள்கையில் கருத்தில் உறுதியா நிற்கிற தலைவனாக என் அண்ணன் சீமான் நிற்கிறான் மக்கள் முன்னாடி. அதுதான் காரணம். நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறது இல்ல. 20 பெண்களுக்கும் 20 ஆண்களுக்கும் சரி சமமான வேட்பாளரா போட்டியிட வைப்பேன்னு சொன்னா நிப்பாட்டிட்டார். கூட்டணி இல்லை, 24 தேர்தலில் யாருடனும் கூட்டணி இல்லை என்று இன்னைக்கு சொன்னாரா சீமானு? இன்னைக்கு சொன்னாரா? கிடையாது. கடைசி நாள் வரைக்கும், தேர்தல் தேதி அறிவிக்கும் வரைக்கும் ஒவ்வொரு வீடா இங்கிட்டு பாஜக, இங்கிட்டு திமுக, இங்கிட்டு அதிமுக எல்லாம் ஓடிட்டு இருந்தான். ஆனா என் அண்ணன் மக்களை தேடி, வாக்கு சேகரிக்க மக்களை தேடி தெரு தெருவா போயிட்டு இருந்தான். அந்த உறுதியான நிலைப்பாடுதான் இன்னைக்கு என் அண்ணன் சீமானை தனித்துவமான தலைவனாக இன்னைக்கு நிப்பாட்டி இருக்கு. இந்த மண்ணையும் மக்களை காக்கணும்னா அந்த மாதிரி ஒரு தலைவன் உங்களுக்கு வேணாமா? அந்த மாதிரி ஒரு தலைவன் உங்களுக்கு வேணாமா? திருட்டு பசங்களையும் சாதிய சொல்லி நம்மளை பிரிக்கிறவனையும், ஏங்க இன்னைக்கு நீங்க பாருங்க, ஒவ்வொரு கட்சியோட கொடியும் பாருங்க. திமுக காரன் ஓட்டு கேட்கும் போது பாருங்க, அதிமுக காரன் ஓட்டு கேட்கும் போது பாருங்க, பிஜேபி காரன் ஓட்டு கேட்கும் போது பாருங்க. இந்த பக்கம் ஒரு முஸ்லீம் கட்சி இருக்கும், இந்த பக்கம் ஒரு முஸ்லீம் கட்சி இருக்கும், இந்த பக்கம் கிறிஸ்தவ கட்சி ஒண்ணு இருக்கும், இந்த பக்கம் கிறிஸ்தவ கட்சி இருக்கும். இங்கிட்டு பல்லருக்கு ஒருத்தர் இருப்பான், இங்கிட்டு பல்லருக்கு ஒருத்தர் இருப்பான், இங்கிட்டு பறையருக்கு ஒருத்தர் இருப்பான், இங்கிட்டு பறையருக்கு ஒருத்தர் இருப்பான், இங்கிட்டு தேவருக்கு ஒருத்தர் இருப்பான், இங்கிட்டு தேவருக்கு ஒருத்தர் இருப்பான். கட்சி கொடியில எல்லா ஜாதிக்கும் ஒரு ஒரு அமைப்பு வச்சுக்குவான். அப்படின்னா என்ன? ஒரு ஜாதி அமைப்பை நாம சேர்த்து விட்டால் அந்த சாதிக்காரன்லாம் என்ன பண்ணுவான்? கண்ணை மூடிக்கிட்டு முட்டாள் மாதிரி வந்து வாக்களிப்பான்ற அந்த திமிரு அவனுக்கு. அந்த திமிரை அடிச்சு உடைக்கிறோம். ஆல்ரெடி உடைச்சிட்டாரு எங்க அண்ணன். எப்படி நீ சாதி பார்த்து என்னை பல்லனாவோ பறையனாவோ தேவனாவோ நாடானாவோ பார்த்து எனக்கு வாக்கு செலுத்தினால் அது எனக்கு தீட்டுடா, எனக்கு வாக்கு செலுத்தாதேன்னு சொன்ன ஒரே தலைவன் என் அண்ணன் சீமான். மதம் பார்த்து என்னை முஸ்லீமாவோ கிறிஸ்துவனாகவோ என்னை இந்துவாகவோ பார்த்து வாக்கு செலுத்தினால் அது எனக்கு தீட்டு, நீ போடாதேன்னு சொல்ல ஒருத்தனுக்கு துணிவு இருந்துச்சா? ஒரு அரசியல் கட்சிக்கு துணிவு இருந்துச்சா? என் அண்ணனுக்கு இருந்துச்சு. இன்னமும் சொல்கிறார், அதை செய்து காட்டுகிறார். நான் எல்லா சாதிக்கும் தாழ்த்தப்ப பட்டியல் சமூகத்துக்கு பாதுகாவலன் என்று சொன்ன இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து எத்தனை நிகழ்வுகள், பட்டியல் சமூகத்துக்கு எதிரான நிகழ்வுகள் எத்தனை? ஒரு குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அதை செஞ்சவனை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கலங்க, இன்னைக்கு வரைக்கும் அவனை கைது பண்ணல.
சிறுபான்மையினருக்கு நான் தான் பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு சிறுபான்மையினருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க எம்பி எலெக்ஷன்ல சொல்லியிருக்கா? பெண்கள் உரிமையை நாங்க தான் பாதுகாக்க போறோம்னு எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கு? தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கும் கனிமொழி அக்காவுக்கும். அவங்க பெண்களின் பிரதிநிதியா? அது பணக்காரர்களின் பிரதிநிதி, பணக்காரர்களின் பிரதிநிதி, உங்களுடைய வாரிசுகளின் பிரதிநிதி, வாரிசு அரசியலின் பிரதிநிதி. வாரிசு அரசியலை கட்டி, ஏன்னா சனாதனத்தை ஒழிக்கணும்னு வந்தியே, வாரிசு வாரிசா சீட்டையும் உன் கட்சியையும் ஆட்சியையும் கொடுக்குறியா? அதுக்கு பேர் என்ன? சனாதனம் இல்லையா? சனாதனம் இல்லையா? எந்த பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்க உன் கட்சியில? எந்த ஜாதி எங்க பெரும்பான்மையினர் இருக்காங்களோ அவனுக்கு சீட்டு, அவன் தான் மாவட்ட செயலாளர். இன்னைக்கு வரைக்கும் மந்திரி சபையில 7 தெலுங்கர்களுக்கு கொடுத்துருக்காங்க மந்திரி சபையில. எங்க பறையருக்கு எங்க மந்திரி சபையில இடம்? எங்க முத்திரையருக்கு எங்க மந்திரி சபையில இடம்? எங்க கிடையாது. பல்லருக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்க? நாடாருக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்க? கொடுக்கல. தெலுங்கர்களுக்கு 7 பேர், 7 மந்திரிகளை கொடுத்துருக்காங்க. ஏன்? அவன் தெலுங்கு குடும்பம், அவனுக்கு தெலுங்கு பாசம். அதுக்காக தமிழரான எடப்பாடிக்கு உடனே தமிழர்களா மந்திரி சபையை கொடுத்துருவாங்கலாம் கிடையாது. அவருடைய மந்திரி சபையில 7 தெலுங்கர் இருப்பான். ஏன்? அவருக்கும் தெலுங்கர் ஓட்டு வேணும். நாங்க தெலுங்கர்களுக்கு யாரும் மந்திரி சபையில இடம் கொடுக்காதீங்க, சீட்டு கொடுக்காதீங்க சொல்ல, நாங்களும் கொடுக்கிறோம். சென்ற தேர்தலையும் கொடுத்தோம், இப்பயும் கொடுத்தோம். என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கிறோம். தெலுங்கர்கள் இந்த மண்ணில் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ அத்தனை சதவீதம் கொடுன்னு நம்ம சொல்றோம். மலையாளிகள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ அத்தனை சதவீதம் கொடுன்னு சொல்றோம். தமிழர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ இந்த மண்ணின் உரிமை, ஆளக்கூடிய உரிமை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய 5% இருந்தாலும் அது தமிழன் மட்டும்தான், தமிழனுக்கு மட்டும்தான் சொல்றோம். உடனே தெலுங்கர்களுக்கு எதிரி, பிறமொழியாளர்களுக்கு எதிரிமா. யாரா எதிரி? யார் எதிரி? வட இந்தியர்களை குமிச்சுக்கிட்டு இருக்கிய தமிழச்சி தங்கப்பாண்டியன் போய் இந்தியில ஓட்டு கேட்டுருக்காங்க சௌராஷ்டிரா கிட்ட போய். ஆனா மதுரையில நடந்த ஒரு அற்புதம், ஒரு சௌராஷ்டிராக்கார பையன் நாம் தமிழர் மேடையில ஏறி சௌராஷ்டிரா மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சிக்காக சௌராஷ்டிரா மொழியில கேட்டான். அதான்டா மாற்றம். ஓட்டுக்காக நாங்க போய் கேட்க மாட்டோம். இந்த மண்ணில் வாழக்கூடிய உரிமை எல்லாருக்கும் இருக்கு. ஆளக்கூடிய உரிமை தமிழன் மட்டுமே உண்டு. அதை யாருக்கு நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். அதை சொல்லி இந்த மண்ணில், இந்திய மண்ணில் தேசிய இனம் என்று பேசி, தேசிய இனம் என்று மொழி, தாய்மொழி இனம் என்று பேசி ஒரு அரசியல் இயக்கம் இவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டு இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வெகு விரைவில் ஆட்சியை நாங்கள் பிடிப்போம், ஆட்சியை பிடிப்போம். இங்க மட்டும் கிடையாது, பத்திரிகைக்காரனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை பார்த்தால் மட்டும் ஒரு வெறுப்பு வந்துடும் அவனுக்கு. சொல்லவே மாட்டான், சீமான் நல்லா தாங்க பேசுறாரு, ஆனா அது நடைமுறைப்படுத்துறதுல சிக்கல் இருக்கு. என்ன சிக்கலை கண்ட? என்ன சிக்கலை கண்ட? 50 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவன்லாம் சாராய கடையில வேலை பார்ப்பான், எம்பில் படிச்சவன் எம்எஸ்சி படிச்சவன்லாம் சாராய கடையில வேலை பார்ப்பான்னு 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா சாத்தியம்னு சொல்லியிருப்பியா? அந்த கேவலமான நிலையை இன்னைக்கு சாத்தியப்படுத்திருக்கியே. ஆனா என் அண்ணன் என்ன சொல்றான்? விவசாயத்தை அரசு தொழிலாக மாற்றுவேன், அரசு வேலையாக மாற்றுவேன் சொல்றான். இயற்கையை பாதுகாப்பேன் என்று சொல்றான், சாதியை ஒழிப்பேன் என்று சொல்றான். இது உனக்கு சாத்தியம் இல்லாத விஷயமா? இது சாத்தியம் இல்லாத விஷயமா? சாத்தியப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாள் ரொம்ப தூரம் கிடையாது. நான் இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன். அண்ணன் சொன்னதுதான் நான் சொல்றேன், என் அண்ணன் என் தலைவன் சொன்னதுதான் நான் சொல்றேன். சாதி பார்த்தோ மதம் பார்த்தோ எங்களுக்கு யாரும் வாக்களிக்க வேண்டாம், யாரும் வாக்களிக்க வேண்டாம். தமிழன் என்று நினைத்தால், இந்த மண்ணை ஆளக்கூடிய உரிமை தமிழனுக்கு இருக்கிறது என்று நினைத்தால் எங்களுக்கு வாக்களிங்க, மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. இல்லாட்டி உங்க வாக்கு எனக்கு வேணாம். காசும் கொடுக்க மாட்டோம், சாதி பார்த்து சொல்ல மாட்டோம். ஆனா இந்த மண்ணை காக்கணும், தமிழர் உரிமை. தமிழை கொத்து கொத்தா சாகும் போது கேட்க நாதி இல்ல, தூத்துக்குடியில சுடும் போது கேட்க நாதி இல்ல, கன்னடா அடிக்கும் போது கேட்க நாதி இல்ல, முல்லை பெரியார்ல இருந்து தண்ணி வரலைன்னு சொல்லி அங்க அடிக்கும் போது கேட்க நாதி இல்ல, உலகத்துல தமிழனை எங்க அடிச்சாலும் கேட்க நாதி இல்ல. ஏன்? ஆந்திராவுல தெலுங்கனை தவிர எவனும் முதலமைச்சரா வர முடியாது, கர்நாடகாவுல கன்னடனை தவிர எவனும் முதலமைச்சரா வர முடியாது, மலையாளி கேரளால மலையாளியை தவிர எவனும் முதலமைச்சரா வர முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ முதலமைச்சரா வர முடியாது. அந்த நிலையை மாற்றணும். நீங்க எல்லாரும் எல்லா மாற்று மொழி பேசக்கூடிய மக்கள் கூட எங்களுக்கு வாக்களிக்கணும். இந்த மண்ணை காப்பாற்றணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். பாராளுமன்றம் என்பது என்ன என்று நீங்கள் என் அக்கா தமிழர் எழிலரசிக்கு வாக்கு செலுத்த பின்னாடி தான் தெரியும். பாராளுமன்றம்னா என்னன்றதை காட்டுவாங்க, பாராளுமன்றத்தில் என்ன பேசும்னு காட்டுவாங்க. நாம் தமிழர் கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய இனங்களுக்குமே, தெலுங்கனுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, கன்னடனுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, மலையாளிக்கு நாங்க தான் பாதுகாப்பு, தெலுங்கு தமிழர்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் நாங்க தான் பாதுகாப்பு. தமிழனா நினைச்சு எங்களுக்கு இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்களிக்கணும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.